திருச்சிற்றம்பலம். இன்று நாம் சிந்திக்கப் போவது இளையான்குடி மாற நாயனார் வரலாறு. இன்று ஆவணி மக நட்சத்திரம், அவருடைய குருபூசை நாள் 23/8/2025 சனிக்கிழமை. இந்த நன்னாளில் அவருடைய வரலாற்றை நாம் சிந்திப்போம். பெரிய புராண அடிப்படையில் அவருடைய வரலாற்றை சிந்திக்க உள்ளோம் என்பதை உங்களுடன் பகிர்கிறேன். பாண்டிய நாட்டிலே பரமக்குடிக்கு பக்கத்தே இளையான்குடி என்றொரு ஊர் இருக்கிறது. அவ்வூரிலே வேளாளர் குலத்திலே பிறந்தவர் மாறனார் என்பவர். கொஞ்சம் வசதியான குடும்பம், நில புலன்கள் அனைத்தும் இருந்தன. மாறனார் நல்ல உழைப்பாளி. ஆகவே விளைச்சலும் நல்ல ஆதாயத்தை கொடுத்து வந்தது. தில்லை சிதம்பரத்திலாடும் நடராஜ பெருமானிடம் அளவிலா பக்தி கொண்டவர். அனுதினமும் இறைவனை பக்தியோடு பூசித்து வருவதுடன் அவருடைய அடியார்களுக்கு உணவு அளிப்பதையும் விடாது நடத்தி வந்தார். சிவனடியார்களை கண்டால் அவர்களை மகிழ்ச்சியோடு வீட்டிற்கு அழைத்து வந்து உபசரித்து அறுசுவை உணவை பரிமாறுவார். அவர்கள் உள்ள திருப்தியைக் கண்டு மனம் மகிழ்வார். இதை பெரிய புராணத்தில் பாடல் எண் 443 கொண்டு வந்து மனை புகுந்து குலாவு பாதம் விளக்கியே மண்டு காதலின் ஆதனத்தை இடை வைத்து அர்ச்சனை செய்த பின் உண்டி நாலு விதத்தினில் ஆறு சுவை திறத்தினில் ஒப்பு இலா அண்டர் நாயகர் தொண்டர் இச்சையில் அமுது செய்ய அளித்துள்ளார் என்று சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுகின்றார். இவ்விதம் மாறனார் அடியாரிடம் அன்பு பூண்டு அவர்களுக்கு அன்னமிட்டு வருவது பற்றி இறைவன் மிகுந்த சந்தோஷம் கொண்டார். அவருக்கு தமது திருவருள் கிட்டச் செய்ய வேண்டும் என்று விரும்பினார் ஈசன். இறைவரின் திருவருட் பிரசாதத்திற்கு பாத்திரராக மாறனாரை முதலில் அந்நிலைக்கு கொண்டு வர வேண்டாமா? சிவபெருமானின் திருவுள்ளப்படி காரியங்கள் நடைபெற ஆரம்பித்தன. வழக்கத்திற்கு மாறாக விளைச்சல் குறைந்தது. விளைச்சல் குறைந்ததற்காக மாறனார் அடியார்களுக்கு அன்னமிடுவதை நிறுத்தவில்லை. சிவனடியார்களை எங்கு கண்டாலும் தம் இல்லத்திற்கு அழைத்து வந்து அன்னமிடுவார். மாறனாரின் செல்வம் குறையத் தொடங்கியது. அடுத்து வந்த மகசூலும் மாறனாருக்கு ஏமாற்றத்தையே கொடுத்தது. இத்தனைக்கும் அவர் பாடுபடுவதில் கொஞ்சமும் குறையவில்லை. இதை பெரிய புராணத்தில் பாடல் எண் 446இல் இன்னவாறு வளம் சுருங்கவும் எம்பிரான் இளையான்குடி மன்னன் மாறன் மனம் சுருங்குதலின்றி உள்ளன மாறியும் தன்னை மாறி இருக்க உள்ள கடன்கள் தக்கன கொண்டு பின் முன்னை மாறியில் திருப்பணிக்கண் முதிர்ந்த கொள்கையர் ஆயினர். பாடல் எண் 446இல் சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுகின்றார். மாறனாருக்கு சிரமம் தோன்றத் தொடங்கியது. அன்றாட சாப்பாட்டிற்கே பணம் கொடுத்து பொருள்களை வாங்கி வர வேண்டிய நிலை ஏற்பட்டது. அந்நிலையிலும் அவர் தம் திருப்பணியை நிறுத்தவில்லை, தொடர்ந்து நடத்தி வந்தார். கையில் பணம் இருந்தால் சாமான்கள் வாங்கி வந்து விடுவார். பணமில்லையோ வீட்டிலுள்ள பாத்திர பண்டங்களை எடுத்துச் சென்று விற்று பணம் வாங்கி சாமான்களை கொண்டு வருவார். இந்தபடியாக சில நாட்கள் சென்றன. மேலும் அவர் நிலைமை மோசமாகியது. நிலப்புலன்களை அடகு வைத்து நாட்களை கடத்தினார். அதுவும் தீர்ந்துவிட்டது. அண்டை அயலார் வீடுகளிலும் கைமாறு வாங்கினார். இவ்வளவிற்கும் அவர் மனைவியார் தம் கணவரின் திருப்பணிகளிலே மலர்ந்த முகத்தோடு ஈடுபட்டு உதவி செய்து வந்தார். தங்களுக்கே சாப்பாட்டிற்கு இல்லாத இந்த நிலையிலும் அடியார்களுக்கு அறுசுவை உண்டு எதற்கு என ஒரு நாளும் முகம் சுளித்தது கிடையாது. அவருக்கும் ஒருபடி மேலாக அடியார்களுக்கு சந்தோஷத்தோடு அன்னமிடுவாள். 2 நாட்களாக பெருமழை கொட்டியது. மாறனார் வெளியே செல்ல முடியவில்லை. வீட்டிலேயே தங்கும்படி ஆகிவிட்டது. வீட்டில் இருந்த உணவுப் பொருட்கள் முதல் நாளே தீர்ந்துவிட்டன. அன்றைய தினம் பகலிலிருந்து இருவரும் பட்டினி. இன்றைய பொழுதை பெருமான் இப்படி கழிக்க விதித்திருக்கிறான் என்று மனசாந்தியோடு தில்லை அம்பலவாணனை தியானித்தபடி படுத்திருந்தார் மாறனார். பகல் பொழுதும் கழிந்து இரவும் வந்தது. வெளியே மழை விட்டபாடில்லை. சிறிது நேரத்திற்கு ஒரு தரம் மின்னல் கண்ணை பறித்தது. இதைத் தொடர்ந்து பெரும் இடியோசையும் வெளியே காலெடுத்து வைக்க யாரும் அஞ்சக்கூடிய சூழ்நிலையே இருந்தது. இதை பெரிய புராண பாடல் எண் 448 மாரிக்காலத்து இரவினில் வைகியோர் என்று குறிப்பிடுகின்றார் சேக்கிழார் பெருமான். மாறனாருக்கு தூக்கம் வரவில்லை. எம்பெருமானின் திருநாமங்களை உச்சரித்தபடி கூடத்திலே படுத்திருந்தார். பக்கத்திலே அவர் மனைவியாரும் இருந்தார். பொழுது விடிந்ததும் எங்காவது சென்று பார்க்க வேண்டும் என்ற நிலையிலே படுத்திருந்த மாறனார் வெளியே ஏதோ சத்தம் கேட்டது போல தோன்றவே திடுக்கிட்டு எழுந்து உட்கார்ந்து கவனித்தார். மறுபடியும் அந்த சத்தம் கேட்டது. உடனே பக்கத்தில் படுத்திருந்த மனைவியை எழுப்பினார். யாரோ கதவை தட்டுகிற சத்தம் கேட்கிறது, நான் போய் பார்த்து வருகிறேன், எழுந்திரு என்று சொல்லிவிட்டு மாடத்திலே இருந்த அகல் விளக்கின் திரியை தூண்டிவிட்டு பெரிதாக எரியச் செய்து கையில் எடுத்துக்கொண்டு வாசலுக்கு வந்தார். கதவை திறந்த பொழுது திண்ணையிலே யாரோ உட்கார்ந்திருப்பது தெரிந்தது. கதவை திறந்து கொண்டு மாறனார் வெளிப்பட்டதும் அந்த மனிதர் எழுந்து நின்று சிவாய நம என்றார். அந்த சொல் மாறனாரின் காதில் விழுந்ததும் அவர் உடல் முழுவதும் விவரிக்க இயலாத ஒரு வித உணர்ச்சி பரவியது. திண்ணையிலே விளக்கை வைத்துவிட்டு இரு கைகளையும் கூப்பி அவரது பாதங்களில் விழுந்து வணங்கினார். சுவாமி, இந்த ஏழை வீடு தேடி வந்ததற்கு நான் என்ன பாக்கியம் செய்திருக்கிறேனோ என்று சொல்லி மகிழ்ந்தவராய் அவர் பாதங்களை தொட்டு கண்ணில் ஒற்றிக்கொண்டார். மழையில் தப்பலாக நனைந்திருந்தால் வந்திருப்பவரின் உடல் நடுங்குவது அவரது பாதங்களை மாறனார் தொட்டபொழுது தெரிந்தது. சுவாமி, குளிரில் உடல் நடுங்குகிறதே, உள்ளே வாருங்கள், வேறு உடை தருகிறேன் என்று அவரை அழைத்து கொண்டு உள்ளே வந்தார். கொடியிலே காய்ந்திருந்த துணிகள் இரண்டை எடுத்து அவரிடம் கொடுத்து தலையை ஈரம் போக துவட்டி கொண்டு வேறு துணியை அணிந்து கொள்ளுமாறு சொன்னார். இதை சேக்கிழார் பெருமான் பாடல் எண் 449 ஈரமேனியை நீக்கி இடம் கொடுத்து ஆற இன்னமுது ஊட்டுவதற்கு ஆசையால் என்று குறிப்பிடுகின்றார். ஈரத்துணிகளை முற்றத்திலே குரட்டிலே வைத்துவிட்டு கூடத்திற்கு வந்து அடியாரை ஆசனம் ஒன்று போட்டு அதில் அமருமாறு கேட்டுக்கொண்டார். சுவாமி, தங்களுக்கு எந்த ஊர்? இந்த காலத்திலேயே என்னை தேடி வந்திருக்கிறீர்களே, நான் செய்ய வேண்டிய உதவி ஏதாகிலும் இருந்தால் சொல்லுங்கள் என்று பணிவோடு கேட்டார் மாறனார். ஐயா, நானோ ஒரு யாத்ரீகன். ஊர் ஊராக சென்று அங்கங்கே கோயில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் நம் சிவபெருமானை தரிசித்து போவதுண்டு. அப்பப்பா, என்ன மழை, வேறு வழியில்லை. சேறும் சகதியும் என் பிரயாணத்தை திட்டமிட்டபடி நடத்த முடியாது செய்துவிட்டன. இந்த ஊரை நெருங்கும் பொழுது அஸ்தமித்து வெகு நேரம் ஆகிவிட்டது. காலையில் சாப்பிடும் பொழுதுதான் தண்ணீர் கூட அருந்தவில்லை. பசியோ தாங்க முடியவில்லை. இரவு இங்கே தங்கிவிட்டு பொழுது விடிந்ததும் புறப்படாமல் நினைத்தேன். இவ்வூரிலே ஆகாரத்துக்கு ஏதாவது வழி இருக்குமா என்று விசாரித்த பொழுது உங்கள் வீட்டை காட்டினார்கள் என்றார் அந்த அடியார். மாறனார் முகம் மலர்ந்தது. உள்ளே ஓடினார். கதவருகே நின்றிருந்த மனைவியிடம், வந்திருப்பவர் சிவனடியார், பசியோடு வந்திருக்கிறார், அவருக்கு அன்னம் அளிக்க வேண்டும் என்று குதூகலத்தோடு கூறினார். வீடு தேடி வந்த அடியாருக்கு அதுவும் அகால வேளையில் அன்னமிடுவது பற்றி அம்மையாருக்கு மிக்க மகிழ்ச்சிதான். இருந்தாலும் காலையிலிருந்தே அவர்கள் பட்டினி கிடக்கிறார்களே. மனைவி மறுமொழி பேசாது நிற்பது கண்டு மாறனாருக்கு ஒன்றும் புரியவில்லை. என்ன, அவர் தோள்களை பிடித்து உலுக்கினார். என்ன, தூங்கிவிட்டாயோ? நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன், நீ பேசாதிருக்கிறாயே என்று கேட்டார். நான் விழித்து கொண்டுதான் இருக்கிறேன். நீங்கள் சொன்ன வார்த்தைகள் என் காதிலும் விழுந்தன. காலையிலிருந்தே நாமே பட்டினி கிடக்கிறோமே, அடியாருக்கு என்ன செய்வது என்று தாழ்ந்த குரலில் கூறினார். அப்பொழுதுதான் மாறனாருக்கு தம் நிலைமை நினைவுக்கு வந்தது. சிவனடியாரை பார்த்த சந்தோஷத்தில் தாம் காலையிலிருந்து பட்டினி கிடப்பதையும் அவர் மறந்துவிட்டார். இப்பொழுது என்ன செய்வது? வந்திருப்பவரோ மிகவும் பசியோடு இருக்கிறார். பக்கத்து வீடுகளில் ஏதாவது கேட்டு பெறலாம் என்றாலோ அகால வேளையில் யாரும் கதவை திறக்க மாட்டார்களே. மாறனார் தவியாய் தவித்தார். அந்த அம்மையார் அவரை அப்பால் அழைத்துச் சென்றார். நேற்று முன் வயலிலே விதைத்ததாக சொன்னீர்களே, அந்த மழையிலே நெல் முழுவதும் முளைவிட்டு போயிருக்கும். வயலுக்கு போய் அதை கூடையில் வாரிக்கொண்டு வர முடியுமா என்று வறுத்து உரலில் இடித்து சமைத்து போடலாம். அந்த நேரத்தில் அதையாவது செய்ய முடிகிறது என்ற சந்தோஷம் கொண்டார் மாறனார். மூலையிலே வைத்திருந்த கூடையை எடுத்துக்கொண்டு கொல்லைப்புறமாக புறப்பட்டார். வெளியே பயங்கரமான இருள் சூழ்ந்திருந்தது. மழையோ வானமே பொத்துக்கொண்டார் போல் பெய்து கொண்டிருந்தது. கண்ணை பறிக்கும் மின்னலையோ காது செவிடுபடும் இடியோ இடிக்கும் இடியோ அவர் கொஞ்சமும் லட்சியம் பண்ணவில்லை. அவர் எண்ணம் முழுவதும் அடியாரின் பசியை போக்க வேண்டும் என்ற லட்சியத்திலேயே குறியாக இருந்தது. வயலை அடைந்தார். மழை தண்ணீர் வரப்பின் நுனி வாயி வரையில் நிரம்பியிருந்தது. ஆகா, இந்த நேரத்துக்கு அவர் வந்தது எவ்வளவு நல்லதாகிவிட்டது. இன்னும் சிறிது தாமதித்திருந்தால் மழை தண்ணீர் வழிந்து ஓடியிருக்குமே. அதனோடு நீரிலே மிதந்து கொண்டிருந்த முளைவிட்ட நெல் முழுவதும் போயிருக்குமே. வானத்திலே பளிச்சிடும் மின்னலின் பிரகாசத்திலே நெல் முனைகளை வாரி கூடையில் நிரப்பிக் கொண்டு ஓட்டமும் நடையுமாக வீடு திரும்பினார். மனைவியிடமும் கூடையில் இருந்த முளை நெல்லை கொடுத்து தாமதமின்றி அமுது செய்யும்படி சொன்னார். பாடல் எண் 457. சுவாமி, அடுப்பிற்கு விறகு இல்லையே, இப்பொழுது என்ன செய்வது என்று அம்மையார் பணியோடு கேட்டார். அடடா, இப்பொழுது சொல்கிறாயே, முதலில் சொல்லியிருக்க வேண்டாமோ என்று விளவினார் மாறனார். முதலேயே சொல்லியிருந்தால், ஆனால் எதுவுமே இல்லாதிருக்க என்ன செய்வது என்று நீங்கள் பேசாதிருந்து விடுவீர்களோ என்று பயந்தேன் என்றாள் அவள். மாறனாரின் உள்ளம் நெகிழ்ந்தது. தம்மை விட அவளுக்கு தம் அடியாருக்கு உணவு அளிப்பதில் எத்தனை அக்கறை. இதோ கொண்டு வருகிறேன் என்று மற்ற ஏற்பாடுகளை கவனி என்று சொல்லிவிட்டு கூடத்திற்கு வந்தார். சிவனடியார் அவரை பார்த்ததும் அவர் பார்வையில் பசியின் வேகம் நன்கு தெரிந்தது. சுவாமி, கொஞ்சம் பொறுங்கள், ஆகாரம் தயாராகிறது என்று சொல்லிவிட்டு கொல்லைப்புறம் சென்றார். கூரையை பீத்து தள்ளினார். அங்கிருந்த கட்டைகளையும் பிடுங்கி கோடாலியால் பிளந்து எடுத்து கொண்டு வந்தார். இதற்குள்ளாக அவர் மனைவி நெல்லை சுத்தம் செய்து தயாராக வைத்திருந்தாள். கட்டை வந்ததும் அடுப்பை மூட்டி நெல்லை வறுத்தாள். பின்னர் உரலிலே போட்டு குத்தினாள். இதை முரத்தினால் புடைத்து அரிசியை தனியாக்கி கழுவி அடுப்பிலே கொதித்து கொண்டிருக்கும் உலை நீரில் போட்டாள். விரைவிலேயே சாதம் கொதித்து வந்தது. மாறனார் அந்த அறையை விட்டு கொஞ்சமும் நகரவில்லை. மனைவியின் வேலைகளில் தாமும் பங்கு கொண்டு காரியங்களை எவ்வளவு விரைவில் முடிக்குமோ அந்த அளவுக்கு உதவினார். சாதம் தயாரானதும் அந்த அம்மாள் கறிக்கு என்ன செய்வது என்று கையை பிசைந்தார். மாறனார் கொல்லைப்புறம் சென்று முளைத்து இரண்டொரு இலைகளை விட்டிருந்த கீரையை இருளிலே கைகளால் தடவி வேரோடு பறித்து வந்து கொடுத்தார். அதை ஆய்ந்து கொண்டு வேறாக கிள்ளி அந்த அம்மாள் குழம்பும் கீரையும் தயாரித்தார். மாறனாருக்கு சந்தோஷம் தாங்கவில்லை. எப்படியோ நிலைமை சமாளித்து ஆகிவிட்டதல்லவா. மனைவியை பின்தொடர கூடத்திற்கு வந்தார். சிவனடியார் நேரமாகும் என்பதை எதிர்பார்த்து தூங்கிக் கொண்டிருந்தார். அவரை நெருங்கிய மாறனார், சுவாமி, அமுது தயாராகிவிட்டது, எழுந்திருங்கள், சாப்பிடலாம் என்று கூப்பிட்டார். தூக்கம் கலைந்த அடியார் அடுத்த க்ஷணம் அவரை அங்கே காணவில்லை. அங்கே கண்ணை பறிக்கும் ஜோதி ஒன்று தெரிந்தது. மாறனாருக்கும் அவர் மனைவிக்கும் ஒன்றும் புரியவில்லை. திகைத்து போய் நிற்கும் பொழுது வானிலே ஒரு குரல் கேட்டது. அப்பனே, அடியார்களுக்கு அன்னமிடும் திருப்பணியை என்றும் எந்த நிலையிலும் செய்து கொண்டு வரும் உன்னை ஆட்கொள்ளவே நாம் இவ்வாறு வந்தோம். நீயும் உன் மனைவியும் குபேரன் ஏவல் செய்ய என் அருகிலேயே இருப்பீராக. அவர் ஜோதியிலே மாறனாரும் அவர் மனைவியும் தாங்கள் தொழுது வணங்கும் பெருமானைக் கண்டனர். இறைவா, இந்த ஏழையிடம் நீ கொண்டிருக்கும் கருணையை என்னவென்று உரைப்பது? எத்தனையோ தேவர்களும் முனிவர்களும் உன்னை தரிசிக்க அநேக வருடங்கள் காத்து கிடக்க, என் மீது அன்பு கொண்டு தரிசனம் கொடுத்தருளிய உன் பெருமையை நான் எவ்வாறு போற்றுவேன் என்று கண்களில் நீர் சொரிய விழுந்து வணங்கினார் மாறனார். மனைவியாரிடம் இந்த கோலத்தில் அவர் ஜோதியில் கலந்து இறைவன் திருவடி நிழலை அடைந்து குபேரன் ஏவல் செய்யும் பாக்கியத்தை பெற்றார். பாடல் எண் 463, 64, 65. இத்துடன் இந்த வரலாறு நிறைவு பெற்றது. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.